ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஸ் ரொம்பவே பாப்புலரான ஒரு ப்ரைம் டைம் பிரபலத்துக்கு பேபி ஷவர் ஃபங்க்ஷன் முடிஞ்சிருக்கு. அதாவது அவங்க ஒய்ஃபோடைய பேபி ஷவர் ஃபங்க்ஷன் ரொம்பவே கிராண்டாக வந்து நடந்திருக்கு. யார் அந்த ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டாக கார்த்திகை தீபம் சீரியலில் மெயின் நெகட்டிவ் லீடா சிவனாண்டி அப்படின்ற ரோலில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க ஆக்டர் ஃபெரோஸ் கான். ஈவன் அவங்களுடைய ஒய்ஃப் ஏகவல்லி இருக்காங்களே, அவங்களுமே நிறைய சீரியல் ஸ்ரீ தமிழ்லையுமே பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சோஷியல் மீடியாவில் few months back pregnancy announce பண்ணியிருந்தாங்க. ஸோ நேற்றுக்கு உங்களுக்கு வந்து பேபி ஷவர் ஃபங்க்ஷன் முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த ஃபங்க்ஷனுக்கு நிறைய செலிபிரிட்டிஸ் வந்திருக்காங்க. ஈவன் ஏகவல்லி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பாப்புலர் ஆக்ட்ரஸ் யமுனா சின்னதுரை அவர்களுடைய ரியல் சிஸ்டர் தான். ஸோ அவங்களுமே அந்த ஃபங்க்ஷனில் இருந்தாங்க. அண்ட் நிறைய பிக்சர்ஸ் வந்து ஷேர் ஆச்சு. ஆக்ட்ரஸ் தீபா, அப்புறம் ஆக்ட்ரஸ் ஸ்வேதா, ஆக்ட்ரஸ் ரெஹானா, ஆக்டர் பாலா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய திரை பிரபலங்கள் கலந்துட்டு இருக்காங்க அவங்களுடைய பேபி ஷவர் ஃபங்க்ஷனுக்கு. நமக்கு கிடைச்ச சில பிக்சர்ஸுமே வந்துட்டு இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க பார்க்கறதுக்கு. ஸோ சூன் அழகான ஒரு ஹெல்த்தியான பேபியை டெலிவர் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தர வச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கும் மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.